சூப்பர்மா நிலா அப்படிங்கிற மாதிரி வந்து நிலா இன்னைக்கு வந்து ஸ்ட்ராங்காக வந்து கண்டிப்பாக சோழன் எதுவும் பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நாளைக்கே ஒரு குட்டி பல்ட்டி அடிச்சு யாருக்கும் தெரியாமல் நான் வீட்டில் கொஞ்சம் லைட்டாக பேசி பார்க்குறேன் அப்படின்னு சேரனுக்கு கால் பண்ணி பேச, அங்கே வந்து சோழனுடைய பணத்தை எடுத்து போனார், எங்கே போனாருன்னு தெரியலங்கிறத மட்டும் இவங்க உளறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ தான் அந்த குடும்பத்தில் சந்தேகமே வரும். அதுவும் முக்கியமாக பாண்டிக்கு. ஏன்னா பாண்டி கொஞ்சம் ஸ்மார்ட்டான ஆள், சேரன்லாம் கூட வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்புவார். சோழன் கொஞ்சம் தனக்கு ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருந்தாலுமே கொஞ்சம் வாய் உதாறு தவிர ஆக்சுவலாக வந்து வேலையில் இறங்க மாட்டார். ஸோ இப்போ பாண்டி யோசிச்சு பார்த்து, ஏற்கனவே அண்ணன் கால் பண்ணி 2-3 தடவை பிரச்சனையாக இருக்குது, இவங்க ஏதோ சந்தேகத்துக்குரிய மாதிரி ஏதோ பண்ணுறாங்க, என்னை பிரிக்கிறதுக்கு பார்க்குறாங்கிறத சொன்னான். கூடவே இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா இவங்க தான் ஏதோ பொறி வச்சு ஏதோ இந்த அப்பாவும் அண்ணனும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க, இந்த மனோகரன் தாஸோட வேலை தான் இது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எங்கே என்ன நடந்துச்சுன்னு விசாரிக்கிறதுக்கு இந்த 3 அண்ணன் தம்பி எல்லாம் சேர்ந்து கிளம்பி வந்து அந்த இடத்த கண்டுபிடிச்சி அடிச்சு கிடிச்சு வந்து வெளில கூட்டு வந்து இப்படி கடத்திட்டாங்க இவங்க தான், ஆனால் யாருன்னு தெரில அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நக்கலாக பேசி பணத்தை தூக்கி விட்டு எறிஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் அப்படி நடக்காமல் கதையில் இப்போ என்ன மாதிரி ட்விஸ்ட் வரும்? ஒரு வேளை சோழனே தன்னைத்தானே காப்பாற்றிட்டு வருவாரா, இல்லை அப்படின்னா அண்ணனும் அப்பாவும் பேசுறது ஒரு மாதிரி சந்தேகத்துக்குரிய மாதிரி இருக்குது, இவங்க அம்மாவுமே வந்து ஒரு மாதிரி திருப்பி திருப்பி பொடி வச்சே பேசுகிறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு நிலா இவங்க தான் ஏதோ பண்ணியிருக்காங்கிறத தெரிஞ்சுட்டு கோவப்பட்டு அந்த விஷயத்தை சரி பண்ணி கோவத்தில் இதுக்கப்புறம் அந்த மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்னு கிளம்பி வர போகிறாங்களா அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியது இருக்குது. ஆனால் எடுத்த உடனே இப்போ தான் அவரை வீட்டில் சேர்த்துருக்காங்க, உடனே அவரை வில்லன் ஆக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு பதிலாக இவர் கொஞ்சம் மோசமாக தான் இருக்கார் இந்த மனோகர் தாசுங்களாங்கிற விஷயம் சோழனுக்கு தெரியும், அதிகபட்சம் போனால் சோழனோட அண்ணன் தம்பிகளுக்கு தெரியும். ஆனால் அந்த விஷயத்தை இந்த பொண்ணுகிட்ட சொல்லாமல் நிலாட்ட சொல்லாமல் மறைக்கிறாங்கன்னு கதை போகிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. இதுக்கு நடுவில் சேரனுக்கு ஜோடி வந்தாச்சு, அடுத்து பல்லவனுக்கு ஒரு ஜோடி ஏற்கனவே காமிச்சாங்க, பாண்டிக்கு ஒரு ஜோடி இருக்குது, ப்ளஸ் பல்லவனோட அம்மா வரப்போகிறாங்கன்னு பல கதைகள் இருக்குது. இதில் சோழன் எப்படி தப்பிச்சு வருவார்னு நினைக்கிறீங்க? அண்ணன் தம்பிங்க ஹெல்ப் பண்ணுவாங்களா, அவரே தப்பிச்சு வருவாரா, இல்லை நிலாவோட ஹெல்ப்பில் தப்பிச்சு வருவாரா? இதில் எது நடக்கும்னு உங்களுக்கு தோணுதுங்கிறத சொல்லிட்டு நீங்கள் இப்போ பார்க்குற சீரியல்ல எந்த சீரியல் பெஸ்ட்டாக இருக்குது, என்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலுடைய ஷார்ட்ஸ் வெர்ஷன், அதாவது இதுல இருந்து லாங் ஃபார்மாக வர வீடியோக்கு பதிலாக ஷார்ட்ஸாக ஒரு நிமிஷத்தை நாங்கள் ரிவ்யூலாம் பார்க்கணும் அப்படின்னா வந்து Idam Porul நவுங்கிற நம்மளோட இன்னொரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.